மேஷம். இந்த வாரம் மேஷ ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம், தன்னிலை ஆராய்ச்சி, புதுப்பிக்கும் முடிவு ஆகிய மூன்றும் ஒன்றாக கலந்து வரும் ஒரு முக்கியமான காலமாகும். உங்கள் மனதில் ஏதோ வெறுமை, சலிப்பு அல்லது ஏமாற்றம் இருப்பதை குறிக்கிறது. வாழ்க்கை சீராக செல்வது போல தெரிந்தாலும் மன நிறைவு இல்லாமல் இருக்கும். ஆனால் தெளிவாக இருக்கிறது. இழந்ததை பற்றி கவலைப்படாதீர்கள். இன்னும் உங்கள் கையில் உள்ள நன்மைகள் உங்களுக்கு புதிய தொடக்கத்தை தரும். மனநிலையில் கடந்த சம்பவங்களால் மனதில் குற்ற உணர்வு அல்லது வருத்தம் இருந்தால் அதை விட்டுவிடுங்கள். பழைய தவறுகளை நினைத்துக் கொண்டே இருந்தால் வளர்ச்சி தடைபடும். இந்த வாரம் தன்னம்பிக்கை மீண்டும் உருவாகும் நல்ல நேரம். திருமண வாழ்க்கை. சிலருக்கு பழைய மனக்கசப்புகள் மீண்டும் மேலெழலாம். ஆனால் இந்த முறை நீங்கள் மென்மையாக பேசினால் உறவு மீண்டும் மலரும். இணைவருடன் திறந்த மனதுடன் பேசுவது முக்கியம். தொழில் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு புதிய வாய்ப்பு திறக்கப்படும். அதை கவனிக்காமல் விடாதீர்கள். சற்று சோர்வாக இருந்தாலும் இந்த வாரம் தொடங்கும் முயற்சி எதிர்காலத்தில் நல்ல பலன் தரும். காதலில் பழைய நினைவுகள் மனதை ஆட்டுவிக்கும். சிலர் பழைய உறவை நினைத்து வருத்தப்படலாம். ஆனால் இப்போது நிம்மதியாக இருக்க புதிய நபர் அல்லது புதிய அனுபவத்தை ஏற்க கற்றுக்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கவனம் சிதறாமல் சீராக படித்தால் மதிப்பெண் உயர்ந்திருக்கும். குறிப்பாக கணிதம் மற்றும் அறிவியல் துறைகளில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். உங்களுக்கான பரிகாரம்: தினமும் காலை ஒரு நிமிடம் நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு எல்லாம் கிடைக்கும் என்று மனதில் உறுதி கூறுங்கள். இது மன அழுத்தத்தை குறைத்து வாய்ப்புகளை ஈர்க்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 15, 17 மற்றும் 19. இந்த 3 நாட்களில் மனம் தெளிவாகவும் தீர்மானம் சரியானதாகவும் இருக்கும். மொத்தத்தில் இழந்ததை நினைத்து புலம்பாமல் இன்னும் கையில் இருக்கும் ஆசீர்வாதங்களை பயன்படுத்துங்கள். அதுவே உங்கள் வெற்றிக்கான துவக்கம். பழைய பக்கத்தை மூடுங்கள், புதிய பக்கம் உங்கள் கையில்தான். துன்பம் எனப்படுவதில்லை இன்பம் இழந்தார் மனப்பாடும் துன்பமே அற்றது. இன்பத்தை இழந்த நினைவே துன்பம், அதையும் விட்டுவிட்டால் மனம் விடுதலை அடையும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. ரிஷபம். இந்த வாரம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நியாயம், தன்னிலை ஆராய்ச்சி, குடும்ப நிம்மதி ஆகிய மூன்றும் ஒன்றாக இணையும் ஒரு ஆழமான கட்டமாக அமைகிறது. நீங்கள் கடந்த காலத்தில் எடுத்த முடிவுகளுக்கான பலன்கள் இப்போது வெளிப்படும் காலம் இது. நல்லது செய்திருந்தால் அதற்கான அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும். தனிமையாக இருந்தாலும் அது உங்களுக்கு தெளிவை தரும். மன நிம்மதியும் குடும்ப ஒற்றுமையும் உண்டாகும். மனநிலையை பொறுத்தவரை இந்த வாரம் நீங்கள் மனதளவில் பரிபக்குவம் அடைவீர்கள். சில விஷயங்களில் நீதியான முடிவு எடுக்க வேண்டி வரும். அப்போது உணர்ச்சியை விட நியாயத்தை முன்னிலைப்படுத்துங்கள். நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இப்போது சமநிலையாக முடியும்.
உங்கள் துணை மனம் திறந்து பேசுவார். முந்தைய குழப்பங்கள் சரியாகும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். சிலருக்கு குழந்தைகள் சார்ந்த மகிழ்ச்சியான செய்தி வரும். தொழில் மற்றும் வேலை பொறுத்தவரை உழைப்பிற்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். உங்களின் உழைப்பு வீணாகாது. மேலதிகாரி பாராட்டும் வாய்ப்பு உண்டு. நீதியான அணுகுமுறைதான் உங்களின் வெற்றி ரகசியம். காதல் உறவில் சமநிலையை கடைபிடிக்க வேண்டும். சில சிறிய தவறுகள் காரணமாக பிரிவு ஏற்பட்டிருந்தால் இப்போது திரும்பி பேச நல்ல நேரம். உண்மையாய் பேசினால் உறவு மீண்டும் மலரும். மாணவர்கள் ஒருமுறை படித்ததை மறக்காமல் நியாயமான முறையில் படிப்பதை தொடருங்கள். மூத்தோர் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது நல்ல முடிவுகளை தரும். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. உங்களுக்கான பரிகாரம்: தினமும் காலை கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து நான் சத்தியமாகவும் நேர்மையாகவும் வாழ்கிறேன் என்று சொல்லுங்கள். இது உங்களுக்கு மன தெளிவையும் நியாய உணர்வையும் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகள் எடுத்த நல்ல நாட்கள் அக்டோபர் 16, 18 மற்றும் 20. இந்நாட்களில் எடுத்த தீர்மானங்கள் நீண்ட நாள் நன்மை தரும். மொத்தத்தில் உண்மையும் நேர்மையையும் கைவிடாதீர்கள். சில நேரங்களில் தனிமை வழிகாட்டியாக இருக்கும். அதன் பிறகு சந்தோஷம் தானாக வரும். நியாயம் தாமதமாகலாம், ஆனால் தவறாது வரும். சொல்லுக சொல்லிர் பொருள் அல்லது சொல்வார் சொல்லுக சொல்லின் தலை. உண்மையையும் நியாயத்தையும் சொல்லுங்கள், அதுவே உங்களை உயர்த்தும் தலைமை சொல் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. மிதுனம். இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றம், அமைதி மற்றும் புதிய பார்வை என்ற 3 சொற்களே வேதம். வாழ்க்கை சக்கரம் புதிய திசையில் சுழலப் போகிறது. நீண்ட நாட்களாக சிக்கலில் இருந்த விஷயங்கள் மெதுவாக நகரத் தொடங்கும். ஆனால் அவசரம் வேண்டாம். தற்காலிகமாக நிற்கவும் பார்வையை மாற்றவும் சில விஷயங்கள் தாமதமாக நடக்கும். ஆனால் அந்த தாமதமே உங்களுக்கு ஆழமான புரிதலை தரும். மனநிலையை பொறுத்தவரை மனம் சில நேரங்களில் குழப்பமாக இருக்கலாம். நமக்கு ஏன் எல்லாமே ரொம்ப ஸ்லோவா நடக்குது அப்படிங்கிற கேள்வி உண்டாகலாம். ஆனால் இந்த நிலை நீண்டதல்ல. இந்த சுழற்சி உங்களுக்கு புதிய ஆரம்பம் தரப்போகிறது. பொறுமையுடன் இருந்தால் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் மாறும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சில தாமதங்கள் அல்லது புரிதல் குறைவுகள் ஏற்பட்டாலும் ஒரு சிறிய பார்வை மாற்றம் எல்லாவற்றையும் சரி செய்யும். துணைவரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் உறவில் அமைதி வரும். தொழில் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது வாய்ப்பு தாமதமாகலாம். ஆனால் இது தடையல்ல. சரியான நேரத்தில் சரியான பலன் கிடைக்கும். வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு எதிர்பாராத இடத்தில் வாய்ப்பு வரும். காதலை பொறுத்தவரை சில உறவுகள் இடைநிறுத்தம் அடையலாம். ஆனால் அந்த இடைவெளி உங்களை பற்றி உண்மையை அறிய வைக்கும். காதலில் சிந்தனை, சுய பரிசீலனை ஆகியவை அவசியம்.
மாணவர்களுக்கு கவனம் திசை தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். திடீரென பாடத்திட்ட மாற்றம் அல்லது முடிவுகள் மாற்றம் ஏற்படலாம். அதிர்ச்சி இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு சிறந்த பயனாக மாறும். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. உங்களுக்கான பரிகாரம்: தினமும் காலை ஒரு நிமிடம் என்னுடைய வாழ்க்கை சக்கரம் எனக்கு நல்ல திசையில் சுழலுகிறது என்ற நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். இதனால் மனநிலை அமைதி பெறும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 15, 17 மற்றும் 19. இந்த நாட்களில் மனம் தெளிவாக இருக்கும். மொத்தத்தில் சில சமயம் காத்திருப்பதே வெற்றிக்கான திறவுகோல். தாமதம் என்பது தடை அல்ல, அது வழிகாட்டி. வாழ்க்கை தடைப்பட்டதில்லை, அது ஒரு புதிய கோணத்தில் உங்களை பார்க்க வைத்திருக்கிறது. இடையரா இன்சொல் இயல்புடையார்க்கு அன்ன நடையல்லார் எண்ணிச் செயல். அமைதியுடனும் இனிமையுடனும் சிந்திக்கும் மனம்தான் சரியான முடிவை எடுக்க வல்லது என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. கடகம். இந்த வார கடக ராசிக்காரர்களுக்கு உறவுகள், ஒத்துழைப்பு, பொறுப்பின் சுமை ஆகியவை முக்கிய மைய புள்ளிகளாக இருக்கும். புதிய இணைப்பு, புரிதல், நல்ல உறவு ஆகியவற்றை இது குறிக்கிறது. உங்களின் மனம் இன்னொருவருடன் இணைந்திருக்கும். அது காதலாகவோ கூட்டுறவாகவோ வேலை உறவாகவோ இருக்கலாம். ஆனால் ஒரு எச்சரிக்கை, நீங்கள் எல்லா பொறுப்பையும் தனியாக சுமக்க வேண்டாம். வேலை, குடும்பம், உறவுகள் என அனைத்தையும் ஒரே நேரத்தில் ஏற்றுக்கொள்வது சோர்வை உண்டாக்கலாம். மனநிலையை பொறுத்தவரை இந்த வாரம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் உங்களை பற்றி புரிந்து கொள்ளும் ஒருவர் அருகில் இருப்பார். அவரிடம் மனம் திறந்து பேசுங்கள். சிறு இடைவெளி எடுத்தால் தெளிவு வரும். திருமண வாழ்க்கையில் துணைவருடன் அன்பு மற்றும் புரிதல் நிறைந்த நேரம் அமையும். ஆனால் ஒருவரின் பொறுப்பை இன்னொருவர் சுமக்க வேண்டாம். இருவரும் சமமாக பகிர்ந்தால் உறவு மேலும் வலுப்படும். தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை பணியில் அதிக வேலைப்பளு இருக்கலாம். நீங்கள் பல வேலைகளை ஒரே நேரத்தில் கவனிக்க வேண்டிய நிலை. இதனால் சோர்வு, மன அழுத்தம் ஏற்படலாம். பணியாளர்களிடம் சிறு உதவி கேட்டால் வேலை எளிதாகும். காதலை பொறுத்தவரை காதலில் நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் மிகுந்த எதிர்பார்ப்பு வைக்காதீர்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்துவம் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு பல விஷயங்களை ஒரே நேரத்தில் செய்யும் அழுத்தம் வரும். ஒரே பாடத்தில் கவனம் செலுத்துங்கள், அதுவே நல்ல விளைவு தரும். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பிங்க் கலர். உங்களுக்கான பரிகாரம்: தினமும் ஒரு நிமிடம் ஆழ்ந்த மூச்சு விடும்போது நான் சுமையை விடுவித்து அமைதியை தழுவுகிறேன் என்று சொல்லுங்கள். இது மன அமைதி தரும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 16, 18, 20. இந்த நாட்களில் மனம் தெளிவாகவும் உறவு விஷயங்களில் நல்ல முடிவுகள் எடுக்கவும் சிறந்தவையாக அமையும். மொத்தத்தில் உறவுகள் பரஸ்பர புரிதலால் வளர்கின்றன. பொறுப்பை பகிர்ந்தால் மனம் இலகுவாகும். அன்பு என்பது சுமையல்ல, பகிர்ந்தால் அது சக்தியாகும். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வியந்தோறும் வல்லது உடைத்து. நம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில்தான் செயல்பட வேண்டும். அதுவே வெற்றியின் வழி என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. சிம்மம். சிம்மம் இந்த வாரம் பொறுப்புணர்வு, உறவு, சமநிலை ஆகியவை முக்கியமானதாக உள்ளது.
பரிவும் பாதுகாப்பும் நிறைந்த நபராக உங்களை ஆக்கும். நீங்கள் பிறரை கவனித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பம், வேலை, உறவுகள் அனைத்திலும் நீங்கள் ஒரு தாய்மையின் ஆற்றலை பெறுவீர்கள். இதயத்தாலும் அறிவாலும் இணைந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். இதயத்தையும் மனதையும் சமநிலைப்படுத்தினால் வாழ்க்கை மலரும் வாரம் இது. மனநிலையை பொறுத்தவரை உங்களின் உள்நிலை மிகுந்த பரிவும் நம்பிக்கையும் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் மற்றவர்களின் பிரச்சனைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்கள் மன அமைதியும் உங்களுக்கே முக்கியம். திருமண வாழ்க்கையில் துணைவருடன் மன இணைப்பு அதிகரிக்கும். இருவரும் சேர்ந்து வீட்டு திட்டம், நிதி விஷயங்கள், குடும்ப எதிர்காலம் போன்றவற்றை பேச நல்ல காலம். உண்மையான அன்பு, பரஸ்பர மரியாதை இவ்வாரத்தின் பலம். தொழிலை பொறுத்தவரை பணியில் நீங்கள் நிலைத்தன்மையுடன் செயல்படுவீர்கள். புதிய நிதி வாய்ப்பு அல்லது முதலீட்டு யோசனை உருவாகலாம். மேலதிகாரிகள் உங்களை நம்புவார்கள். குழுவில் இணைந்து பணிபுரிவது சிறந்த பலன் தரும். காதலை பொறுத்தவரை காதலில் ஆழமான இணைப்பை காட்டுகிறது. சிலருக்கு புதிய உறவு உருவாகும். சிலருக்கு தற்போதைய உறவு அடுத்த நிலைக்கு செல்லும். ஆனால் தீர்மானங்கள் எடுக்கும் போது உணர்ச்சி மட்டுமல்ல, நியாய உணர்வும் தேவை. மாணவர்கள் படிப்பில் கவனம் நிலை பெறும். ஆசிரியர்களின் அல்லது பெற்றோரின் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளுங்கள். படிப்பையும் பொழுதுபோக்கையும் சமநிலைப்படுத்துவது முக்கியம். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர். உங்களுக்கான பரிகாரம், ஒரு செடி அல்லது மரத்திற்கு தினமும் தண்ணீர் ஊற்றுங்கள். வாழ்க்கையில் நான் வளர்க்கும் பாசம் எனக்கு திரும்பி வருகிறது என்று மனதில் சொல்லுங்கள். இது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 15, 17 மற்றும் 19. உறவு, நிதி மற்றும் வேலை சார்ந்த தீர்மானங்களுக்கு சிறந்த நேரம். மொத்தத்தில் பாசமும் பொறுப்பும் சேரும்போது வாழ்க்கை தன்னாலே மாறும். உணர்ச்சி மற்றும் நியாயம் இணைந்தால் முடிவுகள் நியாயமானவையாக இருக்கும். அன்பு கொடுப்பவரே உண்மையில் செல்வந்தர். அன்பின்மை யானொழி உலகம் இருப்பதுவும் இன்பத்தின் இன்றியமையால். அன்பில்லாமல் உலகமே நிலைக்காது. அன்பே அனைத்து நன்மைகளுக்கும் மூல காரணம் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. கன்னி. இந்த வாரம் கன்னி ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி, முன்னேற்றம், குடும்ப நிம்மதி ஆகியவை இணையும் ஒரு மகிழ்ச்சியான காலமாக அமைகிறது. உங்கள் முயற்சிகள் பலனளிக்க தொடங்கி இருப்பதை தெரிவிக்கிறது. கடந்த வாரங்களாக செய்த உழைப்புகள் இப்போது நல்ல முடிவுகளை காட்டும். நீங்கள் எதிர்பார்த்த மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, உறவு நிறைவு அனைத்தும் கிடைக்கும். இதுவே நன்றி சொல்லும் காலம். மனநிலையை பொறுத்தவரை உங்கள் எண்ணங்கள் தெளிவாகவும் இலக்குகள் சீராகவும் இருக்கும். எதிர்காலம் குறித்த நம்பிக்கை உருவாகும். சில புதிய வாய்ப்புகள் உங்களை வெளிநாடு அல்லது புதிய இடம் நோக்கி இழுக்கலாம். மன அமைதி மற்றும் ஆனந்தம் கலந்த வாரம் இது.
குடும்ப வாழ்வில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்திருக்கும். சிறு விரிசல்கள் இருந்திருந்தால் அவை சரியாகும். துணைவரின் பாசமும் ஆதரவும் உங்களுக்கு புதிய உற்சாகம் தரும். குடும்பத்தில் குழந்தைகள் சார்ந்த மகிழ்ச்சியான செய்தியும் வரலாம். தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீண்ட நாள் காத்திருந்த வாய்ப்பு இப்போது நெருங்குகிறது. சிலர் வெளிநாட்டு இணைப்பு அல்லது புதிய ஒப்பந்தம் பெறலாம். குழுவாக வேலை செய்வது மிகுந்த பலன் தரும். காதலை பொறுத்தவரை உறவில் நிறைவு மற்றும் சமநிலை, கடந்த குழப்பங்கள் மறைந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது அதிகரிக்கும். சிலருக்கு திருமண உறுதி அல்லது உறவின் அடுத்த நிலை நோக்கி நகர்தல் இருக்கும். மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனமும் நம்பிக்கையும் ஏற்படும். எதிர்கால திட்டமிடல் சிறப்பாக அமையும். முயற்சியை தொடருங்கள், அதற்கான பலன் தெளிவாக கிட்டும். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. உங்களுக்கான பரிகாரம் ஒவ்வொரு நாளும் காலை நன்றி என்று 3 முறை சொல்லுங்கள். இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கறத நினைச்சு சந்தோஷப்படுங்க. அது புதிய ஆசீர்வாதங்களை ஈர்க்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 16, 18 மற்றும் 20. இந்த நாட்களில் உங்கள் முடிவுகள் உறுதியான வெற்றியை தரும். மொத்தத்தில் நம்பிக்கை மற்றும் நன்றி உணர்வுடன் இருந்தால் வாழ்க்கை தன்னால் வளர்ந்து வளம் தரும். நீங்கள் விதைத்த நம்பிக்கைகள் இப்போது மலர்கின்றன. முடிவைதி முட்டாச்செயினும் தொடி வைதின் தோன்றும் பசுமை சிறக்கும். முயற்சி நம்பிக்கையுடன் தொடர்ந்தால் தாமதமாயினும் அதன் பலன் பசுமையாக மலரும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. துலாம். இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு தாமதங்கள், பொறுமை, மாற்றத்தின் ஆரம்பம் என 3 முக்கிய கருப்பொருள்கள் மேலோங்கும். சில விஷயங்கள் எதிர்பார்த்த வேகத்தில் நகராது என்பதை சொல்கிறது. நீங்கள் திட்டமிட்டபடி விஷயங்கள் நடைபெறாமல் இருக்கும். அதனால் சிறு விரக்தி உண்டாகலாம். ஆனால் இது ஒரு தற்காலிக நிறுத்தம் மட்டுமே. வாழ்க்கை சக்கரம் மெல்ல திரும்பி உங்கள் பக்கம் வர தொடங்கியுள்ளது. பொறுமையை கடைபிடியுங்கள். அதிர்ஷ்டம் மெதுவாக மாறிக்கொண்டிருக்கிறது. மனநிலையை பொறுத்தவரை நீங்கள் ஏற்கனவே பல முயற்சிகளை மேற்கொண்டிருப்பீர்கள். ஆனால் பலன் தாமதமாக இருந்திருக்கலாம். இதை தோல்வி என எண்ண வேண்டாம். இது வெற்றிக்கு முன்வரும் ஒரு இடைநிறுத்தம். மனதில் அமைதி வைத்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு சரியான தருணத்தை தரும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை துணைவருடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பேசாமல் தவிர்ப்பது பிரச்சனையை நீட்டிக்கும். நேர்மையாகவும் மென்மையாகவும் பேசுங்கள். உறவு மீண்டும் வழிமுறைக்கு வரும். தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை வேலை சார்ந்த தகவல்கள் தாமதமாக வரலாம். மின்னஞ்சல், ஆவணங்கள் அல்லது ஒப்பந்தங்கள் தள்ளி போகலாம். ஆனால் இது உங்களை சோதிக்க வந்த சின்னம். அமைதியாக காத்திருந்தால் மிகச்சிறந்த மாற்றம் வரும். புதிய வாய்ப்பு விரைவில் உங்களிடம் கொண்டு வரும். காதலை பொறுத்தவரை உறவில் தூரம் அல்லது அமைதி நிலை இருக்கும். ஆனால் அதில் பாசம் இல்லை என அர்த்தமில்லை. சிறு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உறவு தழைக்கும். மாணவர்கள் படிப்பில் கவனம் சிதறாமல் இருந்தால் நல்ல முடிவுகள். சில முடிவுகள் தாமதமாகலாம். முடிவை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட எண் 10, அதிர்ஷ்ட நிறம் வயலட் கலர்.
எளிய பரிகாரம்: ஒவ்வொரு நாளும் காலை 10 வினாடிகள் எல்லாமே என் நலனுக்காக சரியான நேரத்தில் நடக்கிறது என்று நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். இது மன அமைதியை தரும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 17, 18 மற்றும் 20. இந்த நாட்களில் மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையும். மொத்தத்தில் தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது சிறந்த நேரம் வருவதை சுட்டும் அறிகுறி. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் திரும்புகிறது. பிரபஞ்சம் தாமதிக்கலாம், ஆனால் தப்பாது தரும். நாளென ஒன்று பிறந்தது இல்லை, தன் செயல் காலம் அறிந்து செயல். நேரத்தை நம்புங்கள், தாமதம் கூட தன்னுடைய பொருள் கொண்டது என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. விருச்சிகம். இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முடிவும் மறுபிறப்பும் என்ற ஆழமான மாற்ற காலம் தொடங்குகிறது. நீண்ட நாட்களாக உழைத்து அடைந்த நம்பிக்கை, நிதி சுதந்திரம், தன்மேல் நம்பிக்கை ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் உங்களால் ஏதோ ஒன்றை சாதித்திருப்பது பற்றிய பெருமை உணர்வை பெறுவீர்கள். கடந்த சில சம்பவங்கள் மனதில் காயம் விட்டிருக்கலாம், ஒரு வலியான முடிவு நிகழ்ந்திருக்கலாம். ஆனால் அதுவே உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாயிலை திறக்கிறது. மனநிலையை பொறுத்தவரை சில விஷயங்கள் முழுமையாக முடிவடைந்து விட்டன. அதை மீண்டும் உயிர்ப்பிக்க முயல வேண்டாம். நீங்கள் இப்போது கற்றுக்கொண்ட பாடங்கள் உங்களை மேலும் வலிமையாக்கும். மனதில் சிறு வலி இருந்தாலும் இது விடுதலையின் அறிகுறி. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை பழைய சண்டைகள் அல்லது மன காயங்கள் முடிவிற்கு வரும் நேரம். உறவை புதிதாக தொடங்க ஒரு நேரம் இது. திறந்த மனதுடன் பேசினால் உறவில் வெளிச்சம் மீண்டும் வரும். சிலருக்கு பிரிவு முடிவு எனும் உண்மை ஏற்பட்டாலும் அது உங்களை புதிய அமைதிக்கே இட்டுச் செல்லும். தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் சில கடின முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும். சில திட்டங்கள் முடிவடையலாம், அதற்கு பதிலாக புதிய வாய்ப்பு உருவாகும். பழைய சோர்வை விடுங்கள், புதிய ஆரம்பம் அருகில்தான். காதலை பொறுத்தவரை இதயம் வலிக்கும் அனுபவம் நிகழ்ந்திருக்கலாம். ஆனால் இதை ஒரு நிறைவு என காணுங்கள். புதிய பக்கம் திறக்க தயாராகுங்கள். மன அமைதி கிடைக்கும். ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வரலாம். மாணவர்கள் சோர்வாக உணரலாம், ஆனால் மனம் தளர வேண்டாம். ஒரு தோல்வி கூட உங்களை வெற்றிக்கு தள்ளும் முதற்படியாகும். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் கலர். உங்களுக்கான பரிகாரம்: ஒவ்வொரு இரவும் படுக்கும் முன்பு நான் இன்று நடந்ததை மன்னிக்கிறேன், நாளை புதியதாக தொடங்குகிறேன் என்று சொல்லுங்கள். இது மனவலியை விடுவிக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 15, 17 மற்றும் 19. பழையதை விடுத்து புதியதை தொடங்க சிறந்த நேரம். மொத்தத்தில் சில முடிவுகள் வலியாக இருந்தாலும் அவை புதிய ஒளிக்கான கதவுகள். வலியினுள் வளர்ச்சி நிறைந்திருக்கும்.
சில முடிவுகள் வலி தரலாம், ஆனால் அதுவே உங்களை விடுதலையாக்கும். துன்பத்துள் துன்பம் அறிவார், இன்பத்துள் இன்பம் அறியார் என்க. துன்பத்தை கடந்து சென்றால்தான் உண்மையான இன்பம் என்ன என்பதை உணர முடியும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. தனுசு. இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உள்ளம் தேடும் பயணம் எனும் ஆழமான மாற்றம் தொடங்கும் நேரம். நீண்ட நாட்களாக உங்களுக்கு திருப்தி அளிக்காத விஷயங்களை விட்டுவிட்டு முன்னே செல்லும் சக்தியை அளிக்கிறது. இது உடல் ரீதியான பிரிவு அல்ல, மனதின் வளர்ச்சி. கடந்த காலத்தின் வருத்தங்களிலிருந்து இன்னும் விடுபடாத மனநிலையை இது காட்டுகிறது. ஆனா ஒண்ணு மறக்காதீங்க, அதாவது வாய்ப்புகள் இன்னும் இருக்கின்றன. மனநிலையை பொறுத்தவரை பழைய நினைவுகள் சில நேரங்களில் மனதை தளரச் செய்யலாம். ஆனால் இந்த சோகத்தின் பின்னால் ஒரு புதிய தெளிவு உருவாகும். உங்களின் உண்மையான விருப்பம் எது என்பதை இப்போது நீங்கள் அறிய போகிறீர்கள். மனநிலை தளர்வாக இருந்தாலும் உள் சக்தி அதிகரிக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சில தவறான புரிதல்கள் அல்லது மனதளவிலான தூரம் இருக்கலாம். உணர்ச்சிகளை மறைத்து வைக்காமல் பகிர்ந்து கொள்வது நல்லது. சிலருக்கு பழைய உறவை விட்டுவிட்டு புதிய அமைதியான பாதைக்கு செல்ல நேரிடலாம். அது வலிக்கலாம், ஆனால் நீண்ட கால அமைதிக்கான கதவாகும். நீங்கள் முயன்ற ஒரு விஷயம் எதிர்பார்த்தபடி நடக்காமல் போகலாம். ஆனால் இதுவே உங்களின் திறமையை மாற்றி அமைக்கும் வாய்ப்பாகும். சில பழைய திட்டங்களை நிறுத்தி புதிய பாதையில் செல்லுங்கள். காதலை பொறுத்தவரை இதயம் கொஞ்சம் துயரத்தில் இருக்கலாம். ஒருவர் பற்றிய நினைவு நீங்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த அனுபவம் உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கும். விரைவில் புதிய நம்பிக்கை மலரும். மாணவர்கள் கவனம் சிதறலாம். கடந்த தோல்வியை நினைத்து மனம் தளர வேண்டாம். புதிய இலக்கை அமைத்து அதில் முழுமையாக ஈடுபடுங்கள். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீலம். உங்களுக்கான பரிகாரம்: காலை எழுந்தவுடன் கண்ணாடியில் உங்களை பார்த்து நான் கடந்ததை மன்னிக்கிறேன், புதிய வாய்ப்புகளை வரவேற்கிறேன் என்று சொல்லுங்கள். இது மன உறுதியை மீண்டும் எழுப்பும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 16, 18, 20. மனம் தெளிவாகவும் சாந்தமாகவும் இருக்கும். புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நாட்கள். மொத்தத்தில் சில நேரங்களில் விட்டு செல்வதே உங்கள் ஆன்மாவின் வளர்ச்சிக்கான முதற்படியாகும். பழைய காயங்களை விடுங்கள், புதிய ஒளி காத்திருக்கிறது. விடுவதால் தளர்வில்லை, அது உண்மையான சுதந்திரம். வினை திட்டம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றையெல்லாம் பிற. மன உறுதி கொண்டவருக்கு எந்த வேதனையும் தடையாகாது. அது வளர்ச்சியின் பாதையாக மாறும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. மகரம். இந்த வாரம் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி, தெளிவு, புதிய தொடக்கம் என்ற சிறந்த நேரமாக அமைகிறது. சந்தோஷம், மகிழ்ச்சி, சாதனை, மன நிறைவு ஆகியவற்றை வெளிப்படுத்தும் வாரம் இது. நீங்கள் கடந்த கால முயற்சிகளின் பலன்களை பார்க்க தொடங்குவீர்கள். மனதில் ஆனந்தம் நிரம்பும். புதிய தெளிவு, தீர்மானம் மற்றும் புத்திசாலித்தன்மையுடன் ஒரு புதிய பாதையை தொடங்க வேண்டும். சிந்தனை தெளிவாக இருந்தால் சாதனை உறுதி.
மனநிலையை பொறுத்தவரை மனம் சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் விரைவில் தீரும். புதிய வாய்ப்புகள் உங்களை எதிர்காலம் நோக்கி அழைக்கும். மன வாழ்க்கையை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சி மற்றும் உறுதிப்பாடு அதிகரிக்கும். துணைவருடன் புதிய திட்டங்கள் பற்றி பேச சிறந்த நேரம். பழைய குழப்பங்கள் மறைந்து உறவு புதிய உற்சாகத்துடன் தொடரும். தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை பணியில் வெற்றி, புதிய வாய்ப்பு, முன்னேற்றம் ஆகியவை உங்கள் பக்கம் இருப்பதாக கருதுங்கள். புதிய யோசனைகள் தோன்றும். அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி செயல்படுங்கள். காதலை பொறுத்தவரை உறவில் தெளிவு மற்றும் உறுதிப்பாடு ஏற்படும். உங்கள் உணர்வுகளை தெளிவாக பகிர்ந்தால் காதல் உறவு மேலும் வலுப்படும். சிலருக்கு புதிய தொடக்கம் ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் மனம் தெளிவாக இருக்கும். கடின பாடங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். புதிய யோசனைகள் மற்றும் திட்டங்கள் அமைத்து முன்னேறுங்கள். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர். உங்களுக்கான பரிகாரம்: ஒவ்வொரு நாளும் காலை ஒரு நிமிடம் நான் தெளிவுடன் செயல்படுகிறேன், வெற்றி எனது பக்கம் என்று மனதில் சொல்லுங்கள். இது சக்தி, தெளிவு மற்றும் நல்ல முடிவுகளை தரும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 15, 17 மற்றும் 19. வேலை, கல்வி, உறவு ஆகியவற்றில் முக்கிய முடிவுகள் எடுக்க சிறந்த நாட்கள். மொத்தத்தில் தெளிவும் புத்திசாலித்தனமும் சேரும்போது வாழ்க்கை எளிதாகவும் வளமாகவும் இருக்கும். பழைய குழப்பங்களை விடுங்கள், வெற்றி உறுதி. தெளிவு உண்டான இடத்தில் சந்தோஷமும் வெற்றியும் தொடரும். அறிவுடைமை அழிவில்லை, அறிவில்லாதவர் இழந்து செல்வர். அறிவும் தெளிவும் ஒருங்கிணைந்தால் எந்த முயற்சியும் வெற்றி அடையும் என்பது வள்ளுவர் வாக்கு. கும்பம். இந்த வார கும்பராசிக்காரர்களுக்கு வேகம், உழைப்பு, திறன் வளர்ச்சி என்பவை முக்கிய அம்சமாக இருக்கும். பல விஷயங்களில் விரைவில் நடைபெறுவதை சுட்டுகிறது. தொடர்புகள், தகவல்கள், திட்டங்கள் என அனைத்தும் விரைவாக முன்னேறும். உங்களின் திறமை, உழைப்பு ஆகியவற்றை சிறந்த முறையில் பயன்படுத்துங்கள். விரைவில் சாதனை மற்றும் நம்பிக்கையான முன்னேற்றம் வரும். மனநிலையை பொறுத்தவரை மனம் உற்சாகமாகவும் செயற்பாட்டு திறனுடனும் இருக்கும். புதிய விஷயங்களை முயற்சிக்க மனப்பூர்வமாக தயாராக இருங்கள். செயல்களில் ஈடுபடுவதை நிறுத்தாதீர்கள், அது வெற்றிக்கு வழிகாட்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உறவில் விரைவான மாற்றங்கள் ஏற்படலாம். சிலர் புதிய இணைப்புகளுக்கு முன்னேறும். சிலர் உறவை புதுப்பிக்க வாய்ப்பு பெறலாம். துணைவருடன் தொடர்புகளை திறந்து வைத்தால் உறவு வலுப்படும். தொழில் மற்றும் வேலையை பொறுத்தவரை வேலை பளு அதிகமாக இருக்கும். உழைப்பும் திறனும் கூடுவதால் புதிய முன்னேற்ற வாய்ப்பு வரும். புதிய திட்டங்கள், ஒப்பந்தங்கள் விரைவில் முடிவடையும். முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள். காதலை பொறுத்தவரை உறவில் நம்பிக்கை மற்றும் செயல் முக்கியம். தொடர்புகள் விரைவாக முன்னேறலாம். ஆனால் உணர்வுகளை தெளிவாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு படிப்பு மற்றும் தேர்வுகளில் உழைப்பின் பலன் விரைவில் வெளிப்படும். புதிய பாடங்கள் அல்லது திட்டங்களை கற்றுக்கொள்ள மனம் திறந்து இருங்கள். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ கலர். எளிய பரிகாரம்: தினமும் காலை 8 முறை ஆழ்ந்த மூச்சை இழுத்து நான் உழைப்பில் திறன் வளர்க்கிறேன் என்று சொல்லுங்கள். இது வேலை, படிப்பு மற்றும் திறனை மேம்படுத்தும்.
முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 15, 17 மற்றும் 20. வேலை, கல்வி, நிதி சார்ந்த முக்கிய முடிவுகள் எடுக்க சிறந்த நாட்கள். மொத்தத்தில் உழைப்பு மற்றும் திறன் சேரும்போது வெற்றி விரைவாக வரும். செயலில் ஈடுபடுங்கள், பொறுமையோடு தொடருங்கள். உழைப்பில் திறன் சேரும்போது வாழ்க்கை விரைவில் பலனை தரும். ஊருணர்தல் உழைப்பின் பழி உண்டோ, உழைப்பின் பலன் மறையாது. உழைப்பின் பலன் தாமதமாக வந்தாலும் அது நிச்சயமாக கிடைக்கும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. மீனம். இந்த வாரம் மீன ராசிக்காரர்களுக்கு தன்னிலை ஆராய்ச்சி, ஆழமான சிந்தனை, பொறுமை ஆகியவை முக்கிய அம்சங்களாக இருக்கும். உங்களை தனிமையாக சிந்திக்க, உள்சக்தியை அடைவதற்கும் வாழ்க்கை பாதையை பரிசீலிக்கவும் இந்த வாரம் வழிகாட்டும். சில விஷயங்களில் முன்னேற்றம் தாமதமாகலாம், ஆனால் அதுவே உங்களுக்கு புதிய பார்வையை தரும். சூழ்நிலை மாற்றத்தை விரைவில் எதிர்பாராதீர்கள், பொறுமையுடன் காத்திருங்கள். மனநிலையை பொறுத்தவரை மனம் சில நேரங்களில் குழப்பமாகவும் சிந்தனையிலும் மூழ்கியிருக்கும். ஆனால் தனிமையில் கழித்த நேரம் உங்களுக்கு தெளிவையும் தீர்மானத்தையும் அளிக்கும். பழைய பழக்கங்களிலிருந்து விலகி புதிய முறையை முயற்சிக்கும் நேரம் இது. திருமண வாழ்க்கையில் உறவில் சில குழப்பங்கள் அல்லது குறைந்த புரிதல்கள் இருக்கலாம். ஆனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் முயற்சி இடைவெளியை நீக்கி உறவை வலுப்படுத்தும். தொழிலை பொறுத்தவரை சில திட்டங்கள் தாமதமாக நடக்கலாம், சில வேலை வாய்ப்புகள் முன்னேறாமல் காத்திருக்கும். ஆனால் இது சோதனை அல்ல, புதிய கற்றலுக்கான வாய்ப்பு. புதிய யோசனைகள் தோன்றும், ஆனால் செயல்பாடுகளில் பொறுமை அவசியம். காதலை பொறுத்தவரை உறவில் அமைதி தேவை. சில தாமதங்கள் ஏற்படலாம், அதனை மாற்ற முயற்சிக்காமல் உங்கள் பார்வையை மாற்றி புதிய அடையாளங்களை பாருங்கள். மாணவர்கள் படிப்பில் முடிவுகள் தாமதமாக காணப்படலாம், ஆனால் புதிய பார்வை, புதுமையான முறைகள் எடுத்தால் முன்னேற்றம் உறுதி. அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. உங்களுக்கான பரிகாரம்: தினமும் காலை தனிமையில் 5 நிமிடங்கள் ஆழ்ந்த மூச்சு இழுத்து நான் பொறுமையுடன் புதிய பார்வைகளை வரவேற்கிறேன் என்று சொல்லுங்கள். இது மன அமைதியையும் தெளிவையும் தரும். முக்கிய முடிவுகள் எடுக்க நல்ல நாட்கள் அக்டோபர் 16, 18 மற்றும் 20. மனம் தெளிவாகவும் பரிசீலனை முடிவுகள் சரியானதாகவும் இருக்கும். மொத்தத்தில் தாமதமும் தனிமையும் உங்களுக்கு புதிய பார்வையையும் அறிவையும் தரும். மனதை திறந்து காத்திருங்கள். தனிமையில் தேடும் வெளிச்சம்தான் வாழ்க்கையை வழி நடத்தும். மனநிலையுள் அறியான் தவறா நம் செயல்கொள் அறிவின்மை ஆற்றல். அமைதியுடனும் அறிவுடனும் செயல்படும் போது மட்டும் வாழ்வில் தெளிவு வரும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை.